ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம வெண்பா குட்டி இருக்காங்க இல்லையா, அந்த வெண்பா குட்டி வந்து ஏதோ ஒரு இதில் வந்து அவங்க பிக் பாட்டி இருக்காங்க இல்லையா, நம்ம அன்னபூர்ணி அம்மா, அவங்களுடைய நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா ஸ்கூலில் வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா வீட்டில் இருக்கிற எல்லா நம்பரையும் நோட் பண்ணி வைப்பாங்க இல்லையா, அதுக்காக இவங்க எழுதிட்டு போய் அங்கே கொடுத்ததில் இவங்க நோட் புக்கில் ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பரை எப்படியோ ஒன்று கண்டுபிடிச்சி நம்ம பிக் பாட்டிக்கு ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் அவளுக்கு சரியான சந்தர்ப்பம் கிடைக்கல. அவங்க தாத்தா ஃபோனை எடுக்கலான்னா அவர்கிட்ட அவ்வளோ ஒன்றும் இவ அட்டாச்மெண்ட் இல்லை, அதனால் அவர் பாஸ்வேர்டு தெரியாது. ஆனால் இவ எப்போ பார்த்தாலும் நிஷா கூட இருக்கிறதுனால நிஷாவோட பாஸ்வேர்டு நல்லாவே தெரியும். அதனால் நிஷா சித்தி குளிக்கிறதுக்கும் இல்லை எங்கேயாச்சும் போகிறப்பையும் சார்ஜர் போடுவாங்க. கண்டிப்பாக அந்த நேரத்தை நம்ம யூஸ் பண்ணி அந்த நேரத்தில் வந்து நம்ம ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை முடிவு எடுக்குது. அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி வெண்பா குட்டி நான் வந்து குளிச்சுட்டு வரேன், அது வரையும் பத்திரமா இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது சரியா, உனக்கு ஏதாச்சும் பசிச்சதுன்னா அவங்க வருவாங்க, அவங்க வேலைக்காரங்க, அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க பழம் ஏதாச்சும் கட் பண்ணி கொடுப்பாங்க, சாப்பிட்டு அமைதியாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து உள்ளே போயிடறா. அதுக்கப்புறமா இதுதான் நல்ல சான்ஸ், இந்த சான்ஸை மிஸ் பண்ணோம் அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் பெருசாக இழந்துட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அந்த ஃபோனை எடுத்து லாக் எடுக்குது. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி யார் இது புது நம்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா எடுத்து பேச, பிக் பாட்டி நான் தான் உங்கள் வெண்பா குட்டி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னதுமே அவங்களுக்கு பேரிடி அவங்க தலையில் விழுந்த மாதிரி ஒரு அதிர்ச்சி. ஆனால் அந்த அதிர்ச்சி வந்து கெட்ட அதிர்ச்சி இல்லை, அந்த அளவுக்கு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியாமல் வெண்பா குட்டி என் தங்கம் நீயாம்மா எங்கடா இருக்க எப்படிடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், நான் சுத்தமாக நல்லாவே இல்லை பாட்டி, நீங்கள் டாடா அம்மா யாருமே இல்லாமல் நான் எப்படி நல்லா இருப்பேன் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் சத்தியமாக சொல்கிறேன் நல்லாவே இல்லை, எனக்கு எப்போவுமே உங்கள் ஞாபகமாகவே இருக்குது, உங்களை எப்போ பார்ப்பேன், உங்கள் கூட எப்போ பேசுவேன், உங்கள் கூட எப்போ விளையாடுவேன்னு சொல்லிட்டு உங்கள் ஞாபகமாகவே இருக்குது. என்னை வந்து லண்டன் கூப்பிட்டு போக போகிறாங்க என் சித்தி, தயவு செஞ்சு என்னை காப்பாற்றுங்க, நான் கண்டிப்பாக அங்கே போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கதறி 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 அழுது. அது எல்லாமே அவங்க கண்ணு முன்னாடியே நடக்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங்கில் இருக்காங்க. உடனே வெண்பா குட்டி நீ எதுக்கும் கவலைப்படாதடா, ஆனால் இன்னொரு டைம் இதுக்கு ஃபோன் பண்ணாத, நீ மறுபடியும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணினா அதுக்கப்புறம் அவள் கண்டுபிடிச்சிருவா, இவ ஏதோ பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் போலீஸோடு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அன்னபூர்ணி அம்மா வந்துக்கிட்டு நம்ம சந்திரகாந்தா மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஃபோனை பண்ணி எல்லாத்தையும் ஒப்பிக்கிறாங்க. மேடம் நீங்கள் தான் எங்களுக்கு வந்து உதவி பண்ணணும், இப்படி ஒரு குடும்பத்தையே நாஸ்தி பண்ணிவிட்டு அந்த குழந்தைய பிரிச்சுட்டு இப்போ அந்த குழந்தைய லண்டன் கூப்பிட்டு போக போகிறாங்களாம், இன்றைக்கி மத்தியானம் 2 மணிக்குள்ளே நம்ம வந்து அந்த வீட்டுக்கு போகலைனாலோ இல்லை ஏர்போர்ட்டுக்கு போகலைனாலோ கண்டிப்பாக எங்கள் குழந்தைய நாங்கள் இழக்க நேரிடும், அதுக்கப்புறம் நாங்கள் இருந்து பிரயோஜனமே இல்லை, அந்த குழந்தை உண்மையான ஒரு மனசோட அந்த நிஷா கூட போனால் எங்களுக்கு கஷ்டமே இல்லையே, ஆனால் அந்த குழந்தையோட மனசு முழுக்க விஜயும் மல்லியும் மட்டும்தான் இருக்காங்க, அதனால் அந்த குழந்தைய ஏமாற்றக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம், தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி வந்துடுறாங்க அவங்க போலீஸ் ஃபோர்ஸோட. இதுக்கப்புறமா அந்த வீட்டுக்கு போய் காலிங் பெல் அடிக்கிறாங்க. அவங்க எல்லாமே சூட் கேஸ் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் வந்து அவங்க அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு கிளம்புறப்ப டொயிங் டொயிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெல் ரிங். யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எட்டி பார்த்தா போலீஸ். ஐயோ போலீஸ் எதுக்காக வந்திருக்காங்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா இருந்துக்கிட்டு நீ பின்பக்க வழியாக போயிடுமானதும், நான் எதுக்குப்பா போகணும், நான் என்னப்பா தப்பு பண்ணேன், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன், எனக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லுங்கள், நான் எந்த இதுக்கும் பயப்படவும் மாட்டேன், நான் எந்த தப்பும் பண்ணல, வெண்பா குட்டியோட விருப்பத்தோட தான் அவளை லண்டன் கூப்பிட்டு போகிறேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவள் நேரம் நின்றுட்டு இருக்க. அந்த நேரம் பார்த்து அவங்க அப்பா போய் கதவை திறக்க அதுக்கப்புறம் போலீஸ் கப்ப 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 கப்பன்னு உள்ளே வந்துடுறாங்க. இந்த எறும்பு வந்து ஏதாச்சும் சர்க்கரையை வந்து பாத்துறதுக்கப்புறம் குபு குபு குபுன்னு ஓடி வருங்கள்ல, ஒன்று பின்னாடி ஒன்று, யாருக்கு முதல்ல கிடைக்க போதோ, யார் அதை சாப்பிட போகிறாங்களோ முந்தி அடிச்சுட்டு அந்த மாதிரி வந்து உள்ளே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் யார் வேணும், யார் நீங்கள், எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு, நாங்கள் வந்து உங்கள் மேலே ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க அன்னபூர்ணின்றவங்க, அவங்களுடைய கேஸை வந்து விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த குழந்தையோட விருப்பமே இல்லாமல் அந்த குழந்தைய நீங்கள் வந்து ஃபாரின் கூட்டு போகிறீங்களா, அது வந்து எங்களுக்கு பிடிக்கல, இப்போ மட்டும் அந்த குழந்தைய எங்கள் கூட அனுப்பி வைக்கல, அதுக்கப்புறம் உங்கள் எல்லாரையும் உள்ளே தள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்ல, என்னது குழந்தையோட விருப்பம் இல்லாமல் நாங்கள் போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அதுக்கு முன்னாடியே இந்த நிஷா வந்துக்கிட்டு மிரட்டி கூட்டு வந்துட்டுருக்கா. ஏன்னா நாங்கள் வந்து சொன்ன மாதிரி நீ வந்து வெளியே சொல்லலை, யாராச்சும் கேட்டால் அதுக்கப்புறம் உன் டாடாவை கொன்றுவேன்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு இல்லை நான் விருப்பத்தோடு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை சார் இல்லவே இல்லை, இவ ஏதாச்சும் சொல்லி என்னை மிரட்டி வச்சிருப்பா இந்த குழந்தைய, அதனால் நல்லா விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி உண்மையை சொல்கிறான்னா இதுக்கு மேலேயும் நம்ம எதையும் மறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறா வெண்பா குட்டி. அதுக்கப்புறம் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.